அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களும் பற்றி காண இருக்கின்றோம். இவ்வுலகும் மனிதனும் உருவாவதற்கு முதல் காரணம் இறைவனே ஆவார். இறைவன் மனிதனுடன் கொண்டுள்ள உறவு படைப்பிலிருந்து தோன்றுகிறது. பழைய ஏற்பாட்டு காலத்திலும் புதிய ஏற்பாட்டு காலத்திலும் யூத சமுதாயத்தில் தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களும் வாழ்ந்து வந்தார்கள். இயேசு கிறிஸ்து பிறப்பின் காலத்தில் இந்த தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களின் பணி என்ன, இவர்கள் யார் என்பதை பற்றி நாம் இப்பொழுது காணலாம். தலைமை குருக்கள் என்பவர்கள் ஆலயத்தை நிர்வகிக்கும் குருக்களுக்கு தலைவர்கள். அக்காலத்தில் அரசாங்கமும் ஆலயத்திற்குட்பட்டதாகவே இருந்தது. எனவே அரசு பணிகளில் தங்கள் கருத்துக்களை கூறுவதற்கு தலைமை குருக்கள் நியமிக்கப்பட்டு இருந்தார்கள். அரசும் இவர்கள் கூறுவதை கேட்டு முடிவெடுப்பவர்களாகவே செயல்பட்டனர். எனவே இவர்கள் தங்கள் பணிகளை தக்க வைத்துக் கொள்வதில் கவனமாய் செயல்பட்டார்கள். யூதர்களை ஆள்வது இவர்களின் பொறுப்பாக இருந்தது. ஆலயத்தை நிர்வகிப்பது, பலி செலுத்துவது, பாவம் நீக்க பலி, காணிக்கை பொருள் என சேமித்து இவர்கள் தங்களுக்குள் பகிர்ந்து கொள்வார்கள். இயேசு கிறிஸ்து பிறப்பின் போது தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களுக்கும் எந்தவித தொந்தரவும் இல்லை. ஆனால் அவர்களை ஆளும் பொறுப்பில் இருக்கின்ற பிலாத்துவுக்கும் ஏரோதுக்கும் மிகுந்த கலக்கம் ஏற்பட்டது. இதன் தொடர்ச்சியாகத்தான் பிலாத்து இயேசுவுக்கு மரண தண்டனை அளிக்கின்றார். மறைநூல் அறிஞர்கள் என்பவர்கள் மோயிசன் எழுதி கொடுத்த சட்ட புத்தகத்தை பற்றி படித்து தேர்ந்தவர்கள். மேலும் வானியல் சாஸ்திரங்களை ஆய்வு செய்து அதன் பற்றி அவர்கள் கூறுகின்றவர்கள். கீழ்த்திசை விண்மீனை ஆய்வு செய்து மேலும் மெசியா பிறப்பார் என்று கூறினர். இவ்வாறு தான் அவர்கள் செயல்பட்டார்கள். மேலும் யூத காலத்தில் எழுகின்ற சந்தேகங்களுக்கு தலைமை குருக்கள் பதில் சொல்ல மாட்டார்கள். மறைநூல் அறிஞர்கள் தான் அவற்றின் சந்தேகத்தை தீர்ப்பார்கள். திருச்சட்டத்தை பற்றி விளக்கம் கொடுப்பதும் மறைநூல் அறிஞர்கள் தான். இப்படித்தான் மன்னர் ஜோதிடக்காரரையும் வானசாஸ்திரிகளையும் அழைத்து யூத ராஜான்னு ஒருவர் பிறப்பாரா என்று கேட்கும் பொழுது, ஆமாம், மீகா நூல் ஐந்து இரண்டில் நீயோ எப்பிராத்தா எனப்படும் பெத்லகேமே, யூதாவின் குடும்பங்களில் மிக சிறியதாய் இருக்கின்றாய், ஆயினும் இஸ்ரேலை என் சார்பாக ஆளப்போகின்றவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார் என்று தோரா சட்டத்தில் உள்ளது என்றனர். மோயிசன் சட்டம், தோரா சட்டம் இவற்றை பற்றி விளக்கம் கூறுவதும் இந்த மறைநூல் அறிஞர்கள்தான். இவ்வாறு தான் இயேசு கிறிஸ்து பிறப்பின் காலத்தில் வாழ்ந்து வந்த தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களும் தங்கள் பணிகளை செய்து வந்தனர். கிறிஸ்து பிறப்பின் வாழ்க்கை தத்துவம் நமக்கு கூறுவது என்னவெனில், இறைவனை ஆலயங்களில் கோயில்களில் காண்பதை விட மனித இதயங்களில் தேடுவதுதான் உண்மையான இறைவனின் தேடல். அதற்காகத்தான் இயேசு கிறிஸ்துவும் பிறந்தார். மனித இதயம் என்பது ஏழை பணக்காரன் என்ற பாகுபாட்டில் இல்லை என அவர் நினைத்தார். அக்காலத்தில் ஏழைகள் என்பவர்கள் சபிக்கப்பட்டவர்களாகவும் பாவிகளாகவும் கருதினர். எனவேதான் அவர் அவர்களை தேர்ந்து கொண்டார். உலக மக்களிடையே கௌரவமான பிறப்பு என்னவெனில், மன்னரின் வாரிசு அரண்மனைகளில் வசதியான வீட்டில் பிறப்பது. யூதர்களின் அரசன் என்பதால் ஒருவேளை அவர் அரண்மனைகளில் பிறப்பார் என்று எதிர்பார்த்து இருப்பர். ஆனால் இவர்களின் மூட நம்பிக்கைகளை உடைத்து ஒரு பெரும் புரட்சியாளனாய் அவர் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார். ஒதுக்கப்பட்டவர்களாகவும் சபிக்கப்பட்டவர்களாகவும் கருதப்பட்ட ஏழைகள் இடையே அவர் சாபம் நீக்க மானிட மகனாய் பிறந்தார். இதற்கு முன் நினைத்த மதிப்பீடுகள் எதுவும் தேவையில்லை. மனிதம் என்ற மதிப்பீடு மட்டுமே இறைவனுக்கு சொந்தமானது. எனவே நாம் அனைவரும் கிறிஸ்துமஸ் விழாவை முன்னோக்கி காத்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் மனிதம் என்ற மதிப்பீட்டை வாழ்வாக்கி வாழ்ந்து காட்டுவோம்.